Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக இருக்கிறீங்களாங்க? இன்றைக்கி நான் உங்களுக்கு கஜுரா செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸியான கஜுரா. அதுக்கு வந்து நம்ம ஒரு முட்டை வந்து நம்ம எடுத்துக்குவோம். நம்ம எல்லாத்தையுமே நம்ம போட போகிறது கிடையாது. ஒரு முட்டை மட்டும் எடுத்துக்குவோம். ஏன்னாக்கா நான் வந்து ஒரு சின்ன குவான்டிட்டி தான் நான் வந்து செய்ய போகிறேன். நான் ஒரு 250 கிராம் மைதா மாவில் தான் நான் வந்து செய்ய போகிறேன் வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து நான் ஒரு 3 மேசக்கரண்டி அளவுக்கு வந்து சர்க்கரை எடுத்துக்கிறேன். 2 மேசக்கரண்டி அளவுக்கு நான் வந்து எண்ணெய் எடுத்துக்கிறேன். 2 மேசக்கரண்டி அளவுக்கு தான் நான் வந்து அந்த முட்டையை வந்து நான் அதில் ஊற்ற போகிறேன். சரிங்களாங்க? இதை மூணையும் வந்து நம்ம என்ன செய்யணும்னா நல்லா இழைக்கணும் வச்சுக்கோங்களேன். அது இழைச்சா தான் நம்மளுக்கு வந்து இழைக்கணுன்னாக்கா நல்லா மெலாஞ்சே பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த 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 கஜுராவோடைய அழகான இது வரும் நம்மளுக்கு. சரிங்களாங்க? ஆமாங்க. இதை வந்து பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா அதை இழைக்கணும். அதில் அதுக்கப்புறமெல்லாம் வந்து நம்ம ஒரு 2 பரிசை அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் வந்து நம்ம நல்லா மெலாஞ்சே பண்ணிடணுங்க. இதை பாருங்கள், நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு தான் போடுறேன். இது வந்து 250 கிராமு ஃபரின் இது. சரிங்களா? இதை வந்து நம்ம போட்டு நல்லா மெலாஞ்சே பண்ணணும். முதல்ல வந்து நம்மளுக்கு வந்து அது கட்டியாக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம என்ன செய்யணும்னாக்கா அதில் கொஞ்சோண்டு பால் ஊற்றணும். அப்போ உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து பால் ஊற்றுறேன். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும் வச்சுக்கோங்களேன். அதுக்கு தான் நான் பால் ஊற்றுறேன். அது வந்து எவ்வளோ ஊற்றுறேன்னாக்கா நான் ஒரு 3 கரண்டி வந்து நான் முதல்ல ஊற்றுறேன். அதுக்கப்புறமெல்லாம் வந்து இன்னும் ஒரு கரண்டி வந்து நான் பால் வந்து ஊற்றுவேன். இது கூட வந்து நம்ம வந்து ஒரு பாதி மேசக்கரண்டி அளவுக்கு வந்து நான் கடலை மாவு போடுறேன். ஏன்னாக்கா அது வந்து அந்த மொர மொரப்பு கொடுக்குறதுக்கு. அதே போல் வந்து இப்போது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது வந்து இந்த மாவு வந்து கட்டியாக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து கட்டியாகாது வந்து உங்களுக்கு நல்லா அது டூவாகிடும். அது என்ன செய்யணும்னா நீங்கள் வந்து நல்லா அதை வந்து பீட் பண்ணணும். சரிங்களா? அதை வந்து நல்லா மெலாஷி பண்ணணும். அதை பீட் பண்ண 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 அது என்ன செய்யும், அந்த மாவு வந்து வள வள வளன்னு ஆகிடும். அதுக்கப்புறமெல்லாம் தான் நம்ம வந்து அதை வந்து தண்ணியில் கையை வந்து நம்ம தண்ணியில் தொட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை உருண்டை பிடிச்சி நம்ம வந்து அதை எண்ணெயில் போடணுங்க. இல்லைனாக்கா நம்மளுக்கு வந்து அது போடுறதுக்கு வராது, அந்த ஃபார்ம் வந்து வராது நம்மளுக்கு. சரிங்களாங்க? வலா இங்கே பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு சூப்பரான இன்றைக்கி இந்த கஜுரா வந்து எனக்கு ரொம்ப நாளாக எனக்கு வந்து செஞ்சு காட்டணுன்ட்டு ஆசை. அதை வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து நான் செஞ்சு காட்டிடுறேங்க. பாருங்கள். ஆனால் வந்து அந்த நம்ம ஊரில் செய்கிற அந்த ஃபார்மு, அந்த அழகான அந்த அப்படி பிரிஞ்சு அந்த அது என்ன சொல்லுவாங்க, ஆட்டுக்கால் அப்படிலாம் சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி வராட்டினாலும் நான் செஞ்சது வந்து எனக்கு இது உண்மையாகவே அந்த டேஸ்ட்டு, அடுத்தது வந்து அது அந்த பிரிஞ்சுது, அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது வச்சுக்கோங்களேன். முதல்ல வந்து எனக்கு சந்தேகமாக இருந்தது, என்னடா இது ரெண்டு உடைய மாட்டுது அப்படின்ட்டு. நம்ம வந்து இதை எப்படி பொரிக்கணும்னா ரொம்ப சிறு அனலில் வச்சு தான் நம்ம வந்து இதை பொரிக்கணும். தெரியுங்களாங்க? ஓகேங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குதுங்க. ஓகேங்க, பாய்.